திருமண தடை நீக்கும் வயலூர் முருகன் கோயில். வயலூர் முருகப்பெருமான் கோவிலை வந்து நம்ம 7வது படை வீடுன்னு சொல்லலாம். ஏன்னா ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, ஆன்மீக நண்பர்கள் எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய வணக்கங்க. இன்னைக்கு நம்ம எங்கே இருக்குன்னா திருச்சி மாவட்டம் வயலூர் முருகன் கோயிலுக்கு தாங்க நம்ம வந்திருக்கோம். திருமண தடை நீக்கும் வயலூர் முருகன் கோயில்னு சொல்லலாம். ஏன்னா திருமணம் ஆகாதவங்க, திருமணம் ஆகலைன்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் கஷ்டப்படுறவங்க எல்லாமே செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை நம்ம வயலூர் முருகன் கோயிலுக்கு வந்து பரிகாரம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 30 நாட்களுக்குள்ள கல்யாணம் நடக்குங்க. ஏன்னா வயலூர் முருகப்பெருமான் கோயில் மிக பழமையான, கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா சோழர்களால் கட்டப்பட்ட ஒரு 1500 வருடங்களுக்கு மேல் ஒரு மிகப்பெரிய ஒரு பழமை வாய்ந்த முருகன் ஆலயம் தான். இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா சிவன் ஆலயம். முருகனால இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ பிரசித்தி பெற்று விளங்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலோட தலைவிருட்சம் வந்து பார்த்திங்கன்னா வன்னி மரம். வயலூர் முருகப்பெருமான் கோவிலை வந்து நம்ம 7வது படை வீடுன்னு சொல்லலாம். ஏன்னா பார்வதி தேவி சிவனை நம்ம முருகப்பெருமான் வள்ளி தெய்வானையோட வந்து வழிபட்ட ஸ்தலம் இந்த கோவில் தாங்க. அதனால இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா 7வது படை வீடுன்னு அழைக்கப்படுது. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலுக்குள்ள எண்ணற்ற வரலாறு இருக்குது, எண்ணற்ற சிறப்புகள்லாம் இருக்குது. அது என்னென்ன வரலாறு இருக்குது, என்ன சிறப்புகள் இருக்குன்னு சொல்லிட்டு நான் வீடியோக்குள்ளே போய் சொல்கிறேன். வீடியோவை தயவுசெய்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த கோயிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் சமீப காலத்தில் கும்பாபிஷேகம் நடைபெற்றிருக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த கோவில் பார்க்கவே ரொம்ப அற்புதமாக ரொம்ப தெய்வீகமாக இருக்குங்க. சரிங்களா? நம்ம புதுசாக யாராச்சும் நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா என் பேர் வந்து பார்த்தீங்கன்னா சக்தி. நான் கோவில் அட்வென்ச்சர் வீடியோ நிறைய பண்ணிக்கிட்டு இருக்கேங்க. என்னோட வீடியோ போய் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் மட்டும் பண்ணுங்க. சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? வாங்க வீடியோக்குள்ளே. வயலூர் முருகா ஆதிக்குமார வயலூர் முருகப்பெருமான் கோவில் அருணகிரிநாதருக்கு காட்சியளித்த ஒரு மிகப்பெரிய ஸ்தலம். நம்ம இங்கே உள்ள கோபுர நுழைவாயில் வந்து பார்த்திங்கன்னா ஆதிநாயகி அம்மனோட நுழைவாயிலுங்க. பக்தர்களுக்கு இந்த வழியாக நம்ம போக முடியாது. அதாவது முதன்மை வாசல் மெயின் கோபுர வழி வந்து பார்த்திங்கன்னா அந்த சைடு இருக்குங்க. நம்ம அந்த வழியாக தான் கோயிலுக்குள்ளே போகணும்.
நம்ம முருகப்பெருமான் சிவபெருமானுக்கு ஏதாவது அர்ச்சனை பூ பழங்கள் வாங்கினோம்னா நம்ம கடை வீதியில் வாங்கிட்டு நம்ம கோயிலுக்குள்ளே போகலாங்க. கரெக்டாக இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை. நம்ம ஞாயிற்றுக்கிழமை கரெக்டாக விடுமுறை நாட்கள் வந்துட்டோம். அதனால் கூட்டம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லணுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது தமிழ்நாட்டில் மட்டும் இல்லைங்க, நீங்கள் இந்தியாவில் எங்கேயுமே பார்த்துருக்க முடியாதுங்க. அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய சிறப்பம்சம் 6 தலை கொண்ட முருகப்பெருமான் வள்ளி தெய்வானையோட மயில் மேலே அமர்ந்திருக்கும் காட்சி. இங்கே வந்து பார்த்திங்கன்னா பக்தர்கள் நிறைய பேர் விளக்குகள் ஏற்றி வழிபடுறாங்க. இங்கே விளக்குகள் ஏற்றி வழிபடுறது மூலவர் வயலூர் முருகப்பெருமானுக்கு விளக்குகள் ஏற்றி வழிபடுறதுக்கு சமம். அதனால் பக்தர்கள் இங்கே நிறைய பேர் விளக்குகள் ஏற்றி வழிபட்டுக்கிட்டு இருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம கோயிலுக்குள்ளே போகலாம். நம்ம கோயிலுக்குள்ளே ஓவியங்களும் சிறப்புகளும் நிறையவே இருக்குங்க. அது எல்லாமே நான் ஒவ்வொன்றா காட்டுறேன். இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது கோவிலோட தலவிருட்சம் வன்னி மரம். இந்த தலவிருட்சம் வன்னி மரம் தோன்றி 1500 வருடங்களுக்கு மேலே ஆகுதுங்க. இதுக்கு முன்னாடி இந்த இடத்துல ஒரு மரம் இருந்ததாக சொல்லப்படுதுங்க. மிக பழமையான மரம் தலவிருட்சம் வன்னி மரங்க. அப்படியே கீழே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருங்க, இங்கே ஒரு சிலை இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா முருகன் சிலையா இல்லை அம்மன் சிலையான்னு தெரியலங்க. மிக பழமையான சிலைங்க, பார்க்கவே அப்படியே தெரியுது. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்க்குற இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா கோயிலில் விழாக்கள், அதாவது இல்லைன்னா திருமணம் இப்போ நான் புதுசாக பண்ணுறாங்கன்னா நம்ம இந்த மண்டபத்தில் வச்சு தான் பண்ணுவாங்க. கோவிலோட வரலாற்று சுருக்கம் தாங்க இந்த போர்டு. கிபி 9ஆம் நூற்றாண்டில் சோழர்களால் கட்டப்பட்ட கோவில். சோழர்களோட 20 கல்வெட்டுகள் இருக்குது. முதலாம் ராஜராஜ சோழன், அப்புறம் குலோத்துங்க சோழன் பற்றி கல்வெட்டுகள் இருக்குங்க. கோவிலோட சிறப்புகள், அருணகிரிநாதருக்கு முருகப்பெருமான் காட்சியளித்த ஸ்தலம் இந்த கோவில். கிருபானந்த வாரியார் அவர்களால் மேலும் புகழ்பெற்றது இந்த ஸ்தலம். முருகப்பெருமானால் உருவாக்கப்பட்ட சக்தி தீர்த்தம் இந்த கோவிலில் இருக்குங்க. முக்கியமான திருவிழாக்கள் பங்குனி உத்திரம், தைப்பூசம், அப்புறம் மகா சிவராத்திரி, தேர் திருவிழான்னு சொல்லிட்டு நிறைய முக்கியமான விழாக்கள் இந்த கோயிலில் இருக்குங்க. வயலூர் முருகப்பெருமான் கோவில் நடை திறந்திருக்கும் நேரம் காலைல 6 மணிலிருந்து மதியம் 1 மணி வரையும், அதுக்கப்புறம் மாலை 3 மணிலிருந்து இரவு 9 மணி வரையும் கோவில் நடை திறந்திருக்குங்க. முருகப்பெருமான் தெய்வானை அம்மாவோட திருக்கல்யாணம் ஓவியமாக மேற்தளத்தில் வரையப்பட்டிருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், வாங்க முருகப்பெருமானையும் சிவபெருமானையும் வழிபட்டு வரலாம். இக்கோயில் வந்து பார்த்திங்கன்னா சிவன் கோயிலுங்க. ஆனால் நான் முன்னாடி சொன்ன மாதிரி முருகப்பெருமானால் இக்கோயில் புகழ் பெற்று விளங்குது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த உருவம் வந்து துவாரபாலகர்கள் உருவங்கள்னு நினைக்கிறேன். வாங்க நம்ம அப்படியே கோயிலுக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம திருச்சியிலே மிகவும் புகழ்பெற்ற ஸ்தலம் ஒரு வயலூர் முருகன் கோயில்னு சொல்லலாங்க. ஏன்னா இக்கோயிலுக்கு வெளியூர் வெளிநாட்டிலேருந்துலாம் பார்த்திங்கன்னா மக்கள் வந்துக்கிட்டு இருக்காங்க.
ஃப்ரெண்ட்ஸ், நான் வாசலில் காமிச்ச மாதிரி இங்கே ஒரு மன்னர்கள் சிலை இருக்குது. இது மன்னர்கள் சிலையா இல்லை சித்தர்கள் சிலையான்னு தெரியல. நான் தெரிஞ்சால் கேட்டு சொல்கிறேங்க. இங்கே பாருங்கள், அப்படியே சிலைகள் அப்படியே தத்ரூபமாக வடிவமைக்கப்பட்டிருக்கு. நம்ம கோவிலுக்குள்ளே நுழைஞ்ச உடனே கொடிமர விநாயகர் நம்மளை வரவேற்கிறாங்க. நம்ம விநாயகரை வழிபட்டு வந்துடலாம். கொடிமர விநாயகர் பக்கத்துலேயே கோவிலோட கொடிமரம் இருக்குங்க. ரொம்ப அழகாக பிரம்மாண்டமாக இருக்குது. கொடிமரம் பக்கத்துலேயே பலிபீடம், நந்தி பெருமான் சிலையும் இருக்குது. கோயிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் கும்பாபிஷேகம் நடைபெற்று முடிஞ்சிருக்குங்க. கோவில் உட்பிரகாரம் ரொம்ப அற்புதமாக அழகாக வடிவமைக்கப்பட்டிருக்குன்னு சொல்லணும். ஃப்ரெண்ட்ஸ், ஆதிநாயகி அம்மன் சன்னதி. நம்ம அம்மனை வழிபட்டுட்டு அதுக்கப்புறம் சிவபெருமான் வழிபட போகலாம். அருள்மிகு ஆதிநாதர் சிவபெருமான் சன்னதி. ஆதிநாதர் சிவபெருமானுடைய சிவபுராணம் அப்படியே எழுதப்பட்டிருக்குங்க. ஒவ்வொரு வரிகளும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம திருநாவுக்கரசர், திருஞான சம்பந்தர் பாடல் வரிகளால் கோவில் ஒவ்வொரு கோயிலும் ஒவ்வொரு அழகாக அற்புதமாக எழுதப்பட்டிருக்குங்க. வாங்க நம்ம ஆதிநாதர் சிவபெருமானை வழிபட்டு வந்துடலாம். நம்ம திருச்சி குமார வயலூர் முருகப்பெருமான் கோவில் வந்து பார்த்திங்கன்னா திருமண தடை நீக்கும் வயலூர் முருகப்பெருமான் கோவில்னு நான் முன்னாடியே சொல்லியிருப்பேன். இக்கோயிலில் நீங்கள் திருமணம் பண்ணணும்னா சில ஆவணங்கள் கேட்பாங்க. அந்த ஆவணங்கள் நான் உங்களுக்கு காட்டுறேன். இங்கே பாருங்கள். இது தேவைப்படுறவங்க அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம மூலவர் முருகப்பெருமானை வழிபட போகலாம். அர்ச்சனை யாராச்சும் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அர்ச்சனை சீட்டு வந்து பார்த்திங்கன்னா 5 ரூபாங்க. இதே நீங்கள் விரைவு தரிசனத்தில் போகணும்னா விரைவு தரிசனம் வந்து 50 ரூபா. நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ பொது தரிசனத்தில் போகலாம். முருகப்பெருமானோட குழந்தை வடிவ ஓவியம். இக்கோவிலில் ஓவியங்களும் சிற்பங்களும் அதிகமாக இருக்குங்க. பாருங்கள், சிவன், பார்வதி அம்மன், அப்புறம் விநாயகர்லாம் அப்படியே சிற்பங்களாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே கீழே பாருங்கள், இங்கே ஒரு விநாயகர் சன்னதி இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம முருகப்பெருமானை வழிபட்டு வந்தாச்சு. அப்படியே கோயிலை வலம் வந்துடுவோம். இங்கே இருங்க, தட்சிணாமூர்த்தி, பக்கத்தில் அம்மன், அதுக்கப்புறம் பக்கத்தில் திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தர், மாணிக்க வாசகர். அடுத்ததாக பொய்யா கணபதி சன்னதி. நம் வாழ்க்கையில் பொய்மை தீமையெல்லாம் விளக்கக்கூடிய கணபதி விநாயகரை நம்ம வழிபட்டுப்போம். வயலூர் முருகப்பெருமான் இருக்கக்கூடிய கருவரோட பின்புற பகுதிங்க இது. நம்ம அப்படியே பார்த்துட்டு வந்துக்கிட்டு இருக்கோம். இருங்க, நவ வீரர்கள் அப்படியே ஒவ்வொருத்தரையும் அப்படியே ஓவியங்களும் அழகாக வரைஞ்சிருக்காங்க. முருகப்பெருமானுக்கு பிடித்த கோவில் 2, ஒன்று திருச்செங்கோடு, இன்னொன்று நம்ம திருச்சி குமார வயலூர் அப்படின்னு சொல்லிட்டு அருணகிரிநாதர் ஒரு பாட்டில் சொல்லியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அருணகிரிநாதரோட நாக்கில் முருகப்பெருமான் ஓம் அப்படின்னு சொல்லிட்டு எழுதியிருப்பாங்க. அதனால வந்து பார்த்திங்கன்னா அருணகிரிநாதர் வந்து பாடல்கள் நிறைய பாடல்கள் பாடியிருப்பாங்க முருகப்பெருமானுக்கு. அது மட்டும் இல்லாமல் சிவன் பார்வதி தேவியை முருகப்பெருமான் வள்ளி தெய்வானையோட வந்து வழிபட்ட ஸ்தலம் இந்த ஸ்தலம் மட்டும்தாங்க. வேற எந்த ஸ்தலத்துக்கும் இல்லாத சிறப்பு நம்ம வயலூர் முருகப்பெருமான் கோயிலுக்கு இருக்குங்க.
வயலூர் முருகப்பெருமானை வழிபட்டுட்டு நம்ம இந்த வழியாக தான் வரணும். நான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கோயில் பின்பிரகாரத்தை அப்படியே உங்களுக்கு சுற்றி காட்டியிருப்பேன், சரிங்களா? இங்கே வந்து பார்த்திங்கன்னா நடராஜர் பெருமானோட ஓவியங்கள் பெருசாக வரையப்பட்டிருக்கு, அழகாக இருக்குங்க. அப்படியே நடராஜர் பெருமான் ஓவியத்துக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா 63 நாயன்மார்களும் அப்புறம் சோழர்கள் உருவங்களும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றா அப்படியே அழகாக வரையப்பட்டிருக்கு. ஃப்ரெண்ட்ஸ் வாங்க அடுத்தா நம்ம துர்க்கை அம்மனை வழிபட்டு வந்துடுவோம். ஃப்ரெண்ட்ஸ் மேலே பாருங்கள், கிருபானந்த வாரியார் சுவாமிகளோட சிற்பங்கள். நான் மறுபடியும் சொல்கிறேங்க, திருமண தடை நீக்கும் குமார வயலூர். திருமணம் ஆகலைன்னு சொல்லிட்டு நீங்கள் கஷ்டப்பட்டீங்கன்னா இங்கே வந்து முருகப்பெருமானை வேண்டுனீங்கன்னா உங்களுக்கு 30 நாட்களுக்குள்ளே கல்யாணம் நடக்குங்க. மறுக்க முடியாத உண்மை, சரிங்களா? ஃப்ரெண்ட்ஸ் மேற்தல ஓவியங்களை பாருங்கள். முருகப்பெருமானோட ஆறுபடை வீட்டில் முருகப்பெருமான் எப்படி இருப்பாங்கன்னு சொல்லிட்டு ஆறுபடை வீடுகள் ஓவியங்களும் அப்படியே தத்துரூபமாக அழகாக வரையப்பட்டிருக்குங்க. அப்படியே ஒவ்வொன்றா பார்த்துட்டு வாங்க. குமார குருதாச சுவாமிகள் அருளிய குமாரஸ்தவம், 108 முருகப்பெருமான் மந்திரங்கள். ஃப்ரெண்ட்ஸ் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நிறைய சினிமா பிரபலங்கள் அப்புறம் அரசியல்வாதிகளோட தலையெழுத்தை மாற்றின கோவில் நம்ம வயலூர் முருகப்பெருமான் கோவில் தான். அதனால் நீங்கள் என்ன நினச்சி வரீங்களோ வயலூர் முருகப்பெருமான் அதை நிறைவேற்றி வைப்பாருங்க. ஆதிநாயகி அம்மனோட சுதை சிற்பம். பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா முருகப்பெருமான் வள்ளி தெய்வானையோடு இருக்கிற சிற்பமும் இருக்குது. கோவிலோட 9 நவகிரகங்கள். நம்ம நவகிரகங்களை வழிபட்டு வந்துடலாங்க. நவகிரகங்கள் சன்னதி பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா பைரவருக்குன்னு சொல்லிட்டு தனி சன்னதி இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ் கோயிலுக்குள்ளேயும் கோயில் உட்பிரகாரத்துலையும் என்னென்ன சிறப்புகள் இருக்குன்னு சொல்லிட்டேன். இப்போ முருகப்பெருமானால் உருவாக்கப்பட்ட சக்தி தீர்த்தம், சரிங்களா, அதான் நம்ம பார்க்க போயிட்டு இருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ் கோவிலோட தல வரலாறு தான் பார்த்தீங்கன்னா போர்டாக போட்டிருக்கு. நான் தல வரலாறு உங்களுக்கு என்னென்னு நான் சொல்லியிருப்பேன், சரிங்களா? வாங்க சக்தி தீர்த்தத்தை பார்க்க போகலாம். ஃப்ரெண்ட்ஸ் நம்ம பார்க்குறது கோவிலோட தீர்த்தம், சக்தி தீர்த்தம். முருகப்பெருமானோட வேல்பட்ட இடத்துல நீர் உருவாகி அந்த நீர் வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ பெரிய தெப்பக்குளம் மாதிரி உருவாகிருக்குங்க, சரிங்களா? இப்போதைக்கு இது வந்து பராமரிப்பு இல்லாமல் இருக்குது. விரைவில் வந்து பார்த்திங்கன்னா பராமரிப்பு பணி நடைபெறப்போதா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, கோவிலுக்கு வரும் பக்தர்களும் வந்து பார்த்திங்கன்னா கோயில் குளத்தை சுத்தமாக வச்சதுக்கு நம்மளும் கொஞ்சம் உதவணுங்க கோயில் நிர்வாகத்துக்கு. தேரடி கருப்பண்ண சுவாமி முருகப்பெருமானோட காவல் தெய்வமாக இருக்கிற தேரடி கருப்பண்ண சுவாமி ஆலயம்.
ஃப்ரெண்ட்ஸ், தேரடி கருப்பண்ண சுவாமிக்கு முக்கியமான திருவிழான்னு வந்து பார்த்திங்கன்னா ஆடி 28ங்க. ஆடி 28 அன்னைக்கு கெடா வெட்டுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வேல் சாத்துவாங்க. நம்ம வீட்டில் ஏதாவது அமானுஷ பிரச்சனைகள் ஏதாவது இருந்துச்சுன்னா எலுமிச்சை பழம் தருவாங்க. அந்த எலுமிச்சை பழத்தை வேலில் குத்துனீங்கன்னா அந்த மாதிரி பிரச்சனை எல்லாமே தீர்ந்து போயிருங்க. ரொம்ப சக்தி வாய்ந்தவருங்க தேரடி கருப்பண்ண சுவாமி. நம்ம தேரடி கருப்பண்ண சுவாமிக்கு வர பக்தர்களோட வேண்டுதல்கள் ஒவ்வொன்றா நிறைவேற நிறைவேற நிறைய வேல்கள் இருக்குங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா 500 வேர்கள் இருக்கும்.
கோயிலும் 1800 வருடங்களுக்கு முன்னாடி இருக்குது.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இப்போ தான் 2 கிடா வெட்டியிருக்காங்க பாருங்க.
1400 வருஷத்துக்கு முன்னாடி. இங்கே மட்டும்.
2 கிடா வெட்டியிருக்காங்க, இப்போ தான் நடந்திருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த அரச மரத்தை ஏன் கட்டுறேன்னு நீங்கள் கேட்பீங்க. ஏன்னா இந்த அரச மரம் வந்து பார்த்தீங்கன்னா மிக பழமையான அரச மரங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 500 வருடங்களுக்கு மேல் மிக பழமையான அரச மரம். கீழே வந்து பார்த்தீங்கன்னா விநாயகர், முருகன் சிலைலாம் இருக்குங்க. அப்படியே பார்த்துக்கோங்க. வயலூர் முருகப்பெருமானோட முக்கியமான திருவிழாக்களில் தேர் திருவிழா ரொம்ப முக்கியமானதுங்க. சரிங்களா? தேர் திருவிழா அவ்வளோ அற்புதமாக இருக்கும். நான் தேர் திருவிழா என்னைக்குன்னு தெரிஞ்சு நான் கீழே கமெண்டில் போடுறேன். எல்லாமே கண்டிப்பாக கோயிலுக்கு வாங்க. அடுத்ததாக கோயிலோட தெப்பக்குளம், அதாவது சக்தி தீர்த்தத்துக்கு பின்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா வயலூர் முருகப்பெருமானுக்கு பண்ணக்கூடிய காணிக்கையிலே ரொம்ப முக்கியமான காணிக்கைன்னு சொல்லலாம் முடிக்காணிக்கை. சரிங்களா? முடிக்காணிக்கை செலுத்தும் இடம் இங்கே தாங்க. இந்த இடத்துல முடிக்காணிக்கை பண்ணுவாங்க. கேட்டது கிடைக்கும், நினைப்பது நடக்கும். இந்த பழமொழிக்கிணங்க நம்ம வயலூர் பெருமான் கோயிலில் நீங்கள் என்ன வந்து வேண்டுறீங்களோ அது கண்டிப்பாக கிடைக்குங்க. சரிங்களா? கோயிலோட வரலாறு என்ன, கோயிலோட சிறப்புகள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக சொல்லிட்டேன்னு நம்புகிறேன். ஏதாச்சும் விடுபட்டிருந்தா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு கோயில் வீடியோ வரணும்னா நம்ம சக்தி டிடிஆர் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.